அனைவருக்கும் வணக்கம். எனக்கு என் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக இந்த பிரச்சனை இருந்திருக்கு. ஒருத்தவங்க சொல்லி தான் எனக்கு இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க, கண்டிப்பாக அது நல்லபடியாக முடியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்களும் நம்பிக்கையோடு வந்தோம். வந்த பிறகு இவங்கள்ட்ட நாங்கள் மருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்க சொன்னபடி கரெக்டாக நாங்களும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். அது பிறகு இப்போ மூணு மாதமாக பரவாயில்ல, அடிக்கடி வந்துட்டு இருந்தது. இப்போ வா மாதத்தில் ஒரு தட்டு ஒரே டைம் தான் வந்துட்டுருக்கு எனக்கு.
முன்னாடி வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எத்தனை டைம் வரும் ஒரு வாரத்தில்?
எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடின்னா எனக்கு அடிக்கடி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒருக்கா, அப்புறம் திருப்பி வாரம் ஒருக்கா அப்படி வந்துட்டு இருந்தது. இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு அதிகமாக வர்றதில்லை. மாதம் ஒரு டைம் தான் எனக்கு வந்துட்டுருக்கு.
மாதத்துக்கே ஒரு தடவை தான்.
மாதத்துக்கே ஒரு டைம் தான் வருது.
நீங்கள் எத்தனை மாதமாக இப்போ கரெக்டாக ரெகுலராக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஐயாட்ட?
மூணு மாதமாக ரெகுலராக நான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
எத்தனை?
மூணு மாதமா மூணு மாதம் ஆமாம், மூணு மாதமா
மூணு மூணு மாதமா மூணு மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரெகுலராக வாரத்துக்கே ரெண்டு மூணு தடவை வந்த ஃபிக்ஸு இப்போ மாதத்துக்கே ஒரு தடவை தான் வருது.
ரெகுலராக எடுத்துகிட்டு வெளியில தான் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். ஆமாம்,
இதுவும் குணமாயிரும் ஐயா மூலியமாக.
கண்டிப்பாங்க சார். அது நம்பிக்கையில் தான் வந்திருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள், எல்லாத்துக்கும் நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்,
ம்
பேர்
தீர்வு கிடைக்கும்.
ம் உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து
என் பேர் வந்து காணிக்கை மேரி, தம்பி பேர் வந்து டேனியல்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் மேட்டுப்பட்டிலேருந்து வரோம்.
மேட்டுப்பட்டியிலேருந்து. சரிங்க.
நன்றி.
அனைவரும் வந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தீர்க்கதரிசி சந்தியாகம்.
ம்.